போய்க்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருமாளாக்காடு ராமசாமி என்ற நினைவாக தினேஷ் கொடுத்த புத்தகத்தை பெரிய கருப்பான். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு வைரி வயல் திரு வீரமணி ஆண்டவர் துணாய்.
ரைட்ல ஏறி போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு KSP Peravurani Ganesamoorthy. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பெருமாளாக்காடு ராமசாமி என்ற நினைவாக தினேஷ் கொடுத்த புத்தகத்தை பெரிய கருப்பான். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு
36 மாட்டு ஓட்டுநர்கள் ஒரு நபர் தான் வரணும் மேடைக்கு. ஆமா, பேரு அறிவிக்க அறிவிக்க வந்து
போ போ போ
எடுத்துக்காங்க.
இரண்டல்ல இரண்டாவது சுற்றிலே 12 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு வைரி வயல் திரு வீரமணி ஆண்டவர்களை ஓட்டி வருகின்ற சாரதியார் அரிமளத்தைச் சேர்ந்த சை.
போ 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 போ, நீ ரைட்ல போய்க்கோ, வந்தா பாத்துக்கோ.
பெறுவதற்கு கடுமையான போராட்டத்தின் பிறகு இரண்டாவதாக பெருமாளாக்காடு ராமசாமி என்பது நினைவாக பொற்கரம்பை பெரிய சிறந்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
கேட்கவே விட மாட்டாரு போல இருக்க.
வீடியோ போச்சு நம்ம கேமராவா அப்படின்னா முதல் பரிசு பெறுவதற்கு சலீமா முருகேசனா பிராந்து செல்வமா மாவிலங்காவல் இளைய ராஜாவா மத்திய சுத்து பாலாவா திலாத்தனி கைலாசமா பால சுந்தரமா மாவிலங்காவை சேர்ந்த மதியா வடமேற்குடி வடக்கு ரஞ்சிதா நாளையாக ராஜா ராஜா.
நீ செட் ஆக மாட்டேனே, போனே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு வைரி வயல் திரு வீரமொழி ஆண்டவர்கள் பெறுவதற்கு மேல்வரை ஐந்து காளியம்மன் ஊராட்சி மன்ற தலைவர்
போனேன், ரைட்ல ஏறி போனேன், போயிட்டே இருந்தேன்.
உள்ளாட்சி மன்ற 18ஆம் மணி கருத்தர் மாதவித்தாமர்கள் இந்தியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வைரி வயல் வீரமொழி ஆண்டவர் சுவாமி துணா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருமாளாக்காடு பொற்குரம்பை பெரிய கருப்பார். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு மரச்சா வளசையா கடுமையான போராட்டம். பிடாரிகாடு பிடாரி அம்மன் PS அரவிந்தனா.
தஞ்சாவூர் மாவட்டம் peravurani வட்டம் வெளிமடம் ஸ்ரீ மாசிமக திருவிழாவை முன்னிட்டு திரு லட்சுமி கணபதி குரூப் நண்பர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் 21ஆம் ஆண்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் வந்து கொண்டிருக்கின்றன. முதல் பரிசை பெறுவதற்கு வைரிவயல் திரு வீரமணி ஆண்டவர் துறை ஓட்டி வந்த சாரதி சலீம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு எம்எல்ஏ ஓமதி ஐயனார் துணை வேல்வரி 5 வேம்பை காடிதனை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி சொல்லிட்டாங்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலத்தை சேர்ந்தாரு. நம்ம பேசுறோம்னா மரக்காவலத்தை முடிஞ்சு வச்சு புஜானார். கவனம் கவனம் கவனம், மாடு கீழே வந்துருச்சு, கவனம் மதியனே கவனம். இப்ப மாட்டை வருங்க, இப்ப மாட்டை வருங்க, இப்ப என்ன கமிட்டி கமிட்டி ஒரு ஆள் போங்க, பேசிக்கோங்க, ஒரு ஆள் போய் போய் பாருங்க போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஸ்ரீ வைரிவயல் வீரமணி ஆண்டவர் துணை.
கொஞ்சம் ஏத்தி.
முதல் பரிசு பெறுவதற்கு வைரிவயல் ஸ்ரீ வீரமணி ஆண்டவர் துணை ஓட்டி வந்த சரி முசலை ஆனந்தன் வைரிவயல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Aravindan ஓட்டி வருகின்ற சாரதி உடைய நாட்டை சேர்ந்த அருண் காத்து கலை மாவட்ட குறிச்சி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மேல்வரி 5 வேம்பை காளியம்மன் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கமணி நெம்மேலிக்காடு ஓமடுகிறார். நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மேக கவன கவனம் பச்சத்துணை பாலா கவனம்டா பாலம்டா கழனிவாசல் VKT அவர் ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக அறந்தாங்கி MSR தொட்டிச்சி எம்பாடா போட்டுப்பா. வெள்ளாட்டு மங்கலம் ஆதித்யா துளசியா AS KM Sivaraman சேர்ந்த கணேசமூர்த்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு வைரிவயல் திரு வீரமணி ஆண்டவர் சுவாமியே துணை ஓட்டி வந்த சார் தலைவானந்தன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிடாரியாத பிடாரியம்மன் PS Aravinder Vani இரண்டாவதாக. மூன்றாவதாக மேல்வரி 5 வேம்பை காளியம்மன் நெம்மேலிக்காடு ஓமரடி ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு AS KM Sivaraman Servai Ganesamoorthy. ஐந்தாவதாக Kalanivasal VS Madhavan Kalanivasal VKT tower மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன். ஆறாவதாக வந்து கொண்டிருக்கின்ற வார்டு அறந்தாங்கி MSR Thottichi MR தொழிலதிபர்கள் போட்டு புல்லட்டு. கடுமையான போராட்ட பிறகு ஆறாவது பரிசு பெறுவதற்கு ஆனலூர்.
சேவியர் நினைவாக வாகா டிரான்ஸ்போர்ட் சாமி துறையா. கடுமையான போராட்டம். விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா சிரியா. 18ஆம் படி கருப்பர் துணை வெள்ளாட்டு மங்கலமா மாவிலங்காவையை சேர்ந்த இனியாவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரியம்மன் VS அரவிந்தாய். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்கா வலசையை சேர்ந்த அருண் கார்த்திக் கலாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வைரிவயல் திரு வீரமணி ஆண்டவர்களை ஓட்டி வருகின்ற சாரதி சலி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துறை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி நெம்பெலிக்காடு ஓமல்லி ஐயனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் VS Madhavan VKT டிராவல்ஸா KMCM Sivaraman Servai AS புரமா விளத்தூர் மண்ணு மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி ஆனனூரா அறந்தாங்கி MSR Settichi Ambala Vellattu Mangalam Aditya Thulasi Aaradhya Thulasi மாவிலங்காவேலை சேர்ந்த இனியாவா வெள்ளையபுரம் யூஜிபி அதுவர்கான் மாடர்ன் டிரேடர்ஸா. 12 வண்டிகளில் தற்சமயம் 7 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி வரக்காவலத்தை சேர்ந்த அருண் துணைச்சாரதி மாவட்ட குறிச்சி கலை. பச்சைக்குடி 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 இருக்கா கவுனா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வைரிவயல் திரு வீரமுனி ஆண்டவர் சுவாமி துணாய். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமணம் நாடக்கார சலீம். மூன்றாவதாக கருணிவாசல்
போயிட்டு போயிட்டு. அதுவா கொஞ்சம் தள்ளுங்க கேமரா வண்டி. ஓகே ஓகே. புரியுங்க கொஞ்சம் வண்டியை எங்க இவன் மாடு
வரல.
சாயட்ரி இந்த பாடுறாங்க.
போட்டு அப்படியே அங்கிட்டு அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. போய்க்கணே. அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறக்காமல் துணைச்சாரதி காங்கிரஸ் வயிறுவேலை சேர்ந்த ஆனந்த். போட்டுதா போட்டுதா. கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் சாமி துணை, வேல்வரை 5 வேந்த காளியம்மன் துணை. உலக காதலர் தினத்தன்று கல்யாணம் செய்த எனது அருமை அண்ணன் பேரு ராஜவர்களுக்கு திருமண வாழ்த்துக்கள். மனோராஜ் போலையா போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரி அம்மன் துணை PS Aravind ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமி துறை, விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசரி ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சான், வடக்கூரை சேர்ந்த ரஞ்சித். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் நாடக்கார சலீம் வைரிவயலை சேர்ந்த ஆனந்தன். நான்காவது வரிசை பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் துணை, வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. ஓட்டி வருகின்ற சாரி அரிமளத்தை சேர்ந்த பிளாக் செல்வம் வீர ராகவபுரத்தை சேர்ந்த பாடி பில்டர் கராய்.
கரண்ட் பாடா பாடி பில்டர் கரண்ட். காதல் நாயகன் பேரை ராஜு என்னையா பேருது. பைக் வரட்டா போட்டோம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Aravind ஓட்டி வருகின்ற சாரதி வரக்காவலது அருண் ஓட்டி வருகின்ற சாரதி.
நல்லா தானே போயிட்டு வந்தேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் ஆதனூர் சேவியர் நினைவாக சாமித்துறை மாதா டிரான்ஸ்போர்ட் விளத்தூர் மணிவத்தை கோனார் நினைவாக நந்திகா சிறி ஓட்டி வருகின்ற சாரதி வடக்கூர் ரஞ்சித்.
அடிங்க இல்ல,
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வைரிவயல் திரு வீரமணி ஆண்டவர் சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி சலீம்.
இது மாதிரி இருக்கலாம். அடிங்க இல்ல, என்ன ரிப்பேர்?
நான்காவது பரிசை பெறுவதற்கு வேல்பெரி 5 வேம்பர் காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி. முதல் பரிசை பெறுவதற்கு வடக்கூர் ரஞ்சிதா மரக்காவலசை அருணா. எங்க பாத்துருவா ரெண்டு பேருமே இளம் சாரதி. என்ன உட்கார்ந்துட்டே இருக்கீங்க? ஓட்டிக்கப்பு ஏதோ என்னால முடிஞ்சது. முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரியம்மன் PS Aravind ஒரு மாடு மீண்டும் முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக வீர தமிழச்சி நந்திகா ஸ்ரீ ஆதனூர் சேவியர் நினைவாக வாதா டிரான்ஸ்போர்ட் சாமி துறை ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித், துணை சாரதி சுதர்சான். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமரடை ஐயனார் துணை வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் தங்கமணி. நான்காவது அடுத்த ஒண்ணு இதாயிருச்சா, எல்லாம் குறைஞ்சிருச்சு. மெதுவா மெதுவா போட்டா போட்டு மணி போட்டு மணி போட்டு மணி. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு ஆதனூர் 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 சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் விளத்தூர் மன்னிமுத்து கோனார் நினைவாக நந்திகா சரி ஓட்டி வருகின்ற சாரதி வடக்கூர் ரஞ்சியர். உங்க ஆளு மனோராக்கு வந்திருக்கார், என்னைய கூப்பிடுறாருன்னு கேளுங்க. முதல் பரிசை பெறுவதற்கு விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா திரு ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமித்துறை. மாடு ஓட்டி யாரோ எனக்கு எங்க கொண்டு கொடுப்பாங்க? சாணி என்ற எனக்கெல்லாம் கொடுக்கறது இல்லையா? பைக் சுத்தம் எனக்கே கொடுக்குறான் அல்லவா? முதல் பரிசை பெறுவதற்கு ஆதனூர் விளத்தூர் மணிமுத்து கோனார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு விடாரிகாடு விடாரியம்மன் PS Aravindan.
மூன்றாவது அவர்கிட்ட யாரையா மைக்க கொடுத்தது அந்த ஐயாட்ட கத்திக்கிட்டே இருக்கா ஐயா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேலூர் 5 காளியம்மன் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கமணி நெம்மலிக்காடு ஓமடேசனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு வைரிவயல் வீரமணி ஆட்டவர்தனை. ஏ முத்து மாடு ஓட்டலையா? முதல் பரிசை பெறுவதற்கு யாரும் போயிடாது. இன்னும் 2 செட்டு மாட்டு வண்டி பந்தயம், ஒரு செட்டு குதிரை பந்தயம், ஒரு செட்டு சைக்கிள் ரேஸ் இருக்கா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரி அம்மா PS Aravindan.
கிராமம் சிறக்க
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஆதனூர் சேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமி துராய்.
வாச கணபதி ஆலய
விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா சிறி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமல்லை ஐயனார் துணை வேல்வரை 5 வேந்தர் காளியம்மன் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி.
பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள் திருக்கரங்குப்பி பூஞ்சிட்டு மாடு
நான்காவது பரிசு பெறுவதற்கு வைரிவயல் வீரமணி ஆட்டவர்களை ஓட்டி வந்த சாரதி தலைவர்.
நடைபெற உள்ளது. 18 மாட்டு வண்டி உரிமையாளர்களும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு
முதல் பரிசு பெறுவதற்கு விளத்தூரா பிடாரி காடா கடுமையான போராட்டம். 2 பேருமே சமமா வந்துகிட்டே இருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரி காடா விளத்தூரா ஆத்தனூரா போட்டுப்பா. வீடியோக்காரர் நல்லா கவனமா இருக்க, கூட்டுல கவனமா இருக்கணும், பஞ்சாயத்தே இருக்கக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரி எம்மன் PS அரவிந்தாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விளத்தூர் மணிமுத்து கூடார் நினைவாக நந்திகாசிரி ஆதனூர் சேபியர் நினைவாக வாதாட்டான்பூர் சாமித்துராய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு எம்எல்ஏக்காரு ஓமரடி ஐயனார் துராய். தம்பி ஒரு பாட்டு தம்பி யாரும் முடியாதீங்களே. முதல் பரிசை பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரியம் தம்பி முடியாதே என்ன சட்டை. அடுத்த துறைச்சாரதி நின்னா மாப்பிள்ள ஓரங்கட்டி நின்றா ஆர்வ கோளாறு மடிக்க மாட்டேன். அடுத்த மாடு ஓட்டிடுறான். முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரி அம்மா PS Aravind ஒரு மாடு முதலாவதாக.
அட விடுங்கப்பா, அந்த காரை போக சொல்லுங்கப்பா முன்னாடி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விளத்தூர் மணிமுத்து கூட நினைவாக நந்திகா ஸ்ரீ ஆதனூர் தேவியர் நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் சாமித்துறை இரண்டாவதாக. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமருடைய ஐயனார் வேலுவரை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி ஓட்டி வந்த காடு பிளான் செல்வா. நான்காவதாக வைரிவயல் வீரமணி ஆண்டவர்களை ஓட்டி வருகின்ற சாரதி சலேம். முதல் பரிசை பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரி அம்மன் PS Aravind car நிக்கட்டு.
நான் கோயிலுக்குள்ள விட்டுறேன். உள்ள விட்டு, உள்ள விட்டு, அப்படியே நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. அட நிப்பாட்டுனே. அட பின்னாடி ஒண்ணுமே வண்டி.
என்னப்பா முதமாடா?
மூணாவது ரஞ்சித்து, எழுதி மாடு ரஞ்சித்து. நீங்க தான் முத மாடா?